ஹாய் வியூவர்ஸ், எப்பயுமே பிரியாணி ஹஸ்பண்ட் தான் செய்வார். அவர் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறாரு. அந்த வீடியோ தான் இது, பாருங்க. பட்டை, பிரிஞ்சி, அன்னாச்சி பூ இதெல்லாம் போடுறாரு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு போடுங்க. இடையில இடையில மறந்துவார். இவருக்கு டிப்ஸ் சொல்லிட்டே இருக்கணும்.
டிப்ஸ் சொல்கிறீங்க. நீ துணையாக அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்க. டிப்ஸு சொல்கிறாங்க. ஆ,
என்ன பாருங்க, கஞ்ச பிசினாத்தனமா கொஞ்சம் தான் ஊற்றுவார்.
நான் கொஞ்சம் ஹெல்த்தில் கான்சியஸ் பண்ணுறேன்னு இருக்கேன்.
கேட்டால் இது ஒரு பதில் சொல்லிடுவார்.
நீ தின்னோடு கறி மாதிரி தெரியாது. போங்க.
சோம்பு பொரிஞ்சதும் ஆனியனை போடணும். இது நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விடணும். இந்த பக்கம் பாருங்க, நான் வச்ச சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு.
இன்னைக்கு ரொம்ப காரசாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளை காலையில் எதுக்கும் பாத்திரம் நல்லா கழுவி வச்சுக்கிற அளவுக்கு. ஆ,
பாருங்க, கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டாரு.
நல்லா வாங்கிடுச்சு. தக்காளி
அடுத்து தக்காளியை போடுவார். இதையும் நல்லா மைமையாக வதக்கணும். உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கும், சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி வதங்கினே சிக்கனை ஆட் பண்ணிக்கணும். போட்டு நல்லா வதக்கணும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். அடுத்து பிரியாணி தூள் ஒரு பாக்கெட், அடுத்து கரம் மசாலா ஒரு பாக்கெட் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம்.
வச்சுருக்கோம்.
அதை ஆட் பண்ணி பச்சை வாசம் போகிற வரையும் வதக்குவாரு.
கழுவி வச்சிருக்க அரிசியை.
நல்லா வதக்கியாச்சு. கழுவி வச்சிருக்க அரிசியை உள்ள ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொத்தமல்லி புதினா போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சுட்டு பெரிய குக்கர்ன்றனால நாங்கள் ஒரே ஒரு விசில் தான் விடுவோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.